இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா, தங்க முட்டை. ஒரு கிராமத்தில் சோனுன்னு ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தார். அவரோட வீட்டில் ஒரு சின்ன கோழி பண்ணை ஒன்று வச்சுருந்தார். தினமும் கோழி பண்ணையிலேருந்து முட்டைகளை எடுத்து அதை விற்று வர காசை வச்சு தான் அவர் வாழ்ந்து வந்தார். திடீர்னு 4 நாளாக முட்டை விற்காம போனதால் வருமானம் இல்லாமல் சாப்பாடு செய்ய முடியல. அதனால் அந்த சோனு அவருடைய பண்ணையிலேருந்து ஒரு கோழியை சமைச்சு சாப்பிடலான்னு நினச்சி பிடிச்சிட்டு வந்தார். அந்த கோழியை சோனு வெட்ட போனப்போ அந்த கோழி சோனுக்கிட்ட இப்படி சொல்லுச்சு, முதலாளி என்னை வெட்டாதீங்க, என்னை உயிரோடு நீங்கள் விட்டால் நான் உங்களுக்கு தினமும் ஒரு தங்க முட்டை தரேன் அப்படின்னு கோழி சொன்னதும் அதை கேட்ட சோனு,
என்னது, தினமும் ஒரு தங்க முட்டை தரியா? நான் எப்படி நீ சொல்றத நம்புறது?
நாளைக்கு நீங்கள் வரும்போது நான் உங்களுக்கு ஒரு தங்க முட்டை தருவேன், அப்படி நான் தரலன்னா நீங்கள் என்ன வெட்டிக்கோங்க அப்படின்னு கோழி சொல்லுச்சு. அதை கேட்ட சோனு கோழியை கீழே விட்டுட்டாரு. அப்படியே அடுத்த நாள் விடிஞ்சது. சோனு எழுந்து போய் பண்ணையில் பார்த்தா அப்போ கோழி முன்னாடி ஒரு தங்க முட்டை இருந்துச்சு. அதை எடுத்த சோனு,
என்னது, இது உண்மையாலுமே தங்க முட்டை தானா
அப்படின்னு தனக்கு தானே சொல்லி முட்டையை திருப்பி திருப்பி பார்த்தான்.
ஆமா, கோழி சொன்ன மாதிரியே இது தங்க முட்டை தான் கொடுத்துருக்கு.
சோனுக்கு ஒரே சந்தோஷம். அந்த முட்டையை எடுத்துக்கின்னு சந்தைக்கு போய் விற்க ஆரம்பிச்சான்.
தங்க முட்டை, தங்க முட்டை, என்கிட்ட தங்க முட்டை இருக்கு, யாருக்கு வேணுமோ வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கோங்க.
சோனு குரலை கேட்ட எல்லாரும் ஒன்று கூடுனாங்க. அப்போ எல்லாரும் ஆச்சரியப்பட்டு தங்க முட்டையை பார்த்தாங்க. இது உண்மையாலுமே தங்க முட்டை தானா அப்படின்னு கேட்டாங்க. அதை கேட்ட சோனு, ஆமாம் இது உண்மையாலுமே தங்க முட்டை தாங்க அப்படின்னு சொன்னான் சோனு. சோனு அப்படி சொன்னதை கேட்ட எல்லாரும், எனக்கு தான் வேணும், இல்லை எனக்கு தான் வேணும் அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அப்போ அதை பார்த்த சோனு,
ஐயா, நான் தினமும் ஒரு தங்க முட்டை எடுத்துட்டு வருவேன், இப்ப ஒரு ஆள் வாங்கிக்கோங்க, சண்டை போடாதீங்க.
சோனு அப்படி சொன்னதும் ஒருத்தர்கிட்ட அந்த தங்க முட்டையை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி போனான் சோனு. அதே மாதிரியே தினமும் சோனு ஒரு தங்க முட்டையை சந்தைக்கு எடுத்துட்டு போயிட்டு விற்று அதே மாதிரியே நிறைய பணம் சம்பாரிச்சு அப்படியே பெரிய பணக்காரனான சோனு. அப்போ ஒரு நாள் சோனு
என்னடா இது, டெய்லியும் ஒரு ஒரு முட்டையா வித்தா நம்ம எப்ப பெரிய கோடீஸ்வரன் ஆகுறது? இன்னைக்கு அந்த கோழியை அறுத்து அது வயிற்றுக்குள்ள இருக்கிற மொத்த முட்டையும் எடுத்து வித்து சீக்கிரமாவே பெரிய கோடீஸ்வரனா ஆக வேண்டியதுதான்.
சோனு தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டு கோழி பண்ணைக்கு போய் கோழியை பிடிச்சி வெட்டி பார்த்தான் சோனு.
என்னடா இது, ஒண்ணுமே இல்லை, வயிற்றுக்குள்ள முட்டையே இல்லை, எல்லாம் எங்க போச்சு? ஐயோ, சீக்கிரமா பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டு இப்படி தப்பு பண்ணிட்டோமே கடவுளே.
சோனு பேராசைப்பட்டு இப்படி பண்ணதால கோழி இறந்து போச்சு. அதோட அவனுக்கு தினமும் கிடைச்சிட்டு இருந்த அந்த ஒரு முட்டையும் இல்லாமல் போச்சு. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பேராசை பெருநஷ்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.